அன்பான வாடிக்கையாளர்களே, பொன்னேரி மெதூரில் நாம் இருக்கின்றோம். திருமலை நகர் டிடிசி அப்ரூவ்டு வீட்டு மனை விற்பனை ஆரம்பம். ஒரு சதுர விலை 800 ரூபாய். வட்டி இல்லாத தவணை முறை வசதி உள்ளது. மனையின் அளவு 600 சதுரடியில் இருந்து உள்ளது. 20 அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, பொன்னேரி டு பழவேற்காடு தேசிய நெடுஞ்சாலை மெதூரில் மெயின் ரோட்டிற்கு மிக மிக அருகில் இன்று லான்ச்சிங் விற்பனை ஆரம்பிக்கின்ற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள், நமது இடத்தை வாங்கி செல்லுங்கள். மாத தவணை முறை வசதி உள்ளது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.